Welcome to Viji's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mudakathan கீரை குழம்புங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்குங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, நல்லா அலசி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த பாருங்கள், புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேங்க. பூண்டு பத்து பல், வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கிட்டேங்க. பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கலாம். தக்காளி நான் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்துருக்கேங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாங்க, கொஞ்சமாக கறிவேப்பிலைங்க. இந்த முடக்கத்தான் கீரையை நான் வந்து அப்படியெல்லாம் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க, நல்லா அரைச்சிட்டு தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம் வாங்க. அரைச்சிட்டான் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து வழவழப்பாக இருக்குங்க இந்த கீரை. கொஞ்சம் தாளிக்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேங்க. ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சுதுங்க. இந்த பாருங்கள், கடுகு, சீரகம், வெந்தயம், பத்து பல் பூண்டு, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கறிவேப்பிலைங்க, வெங்காயங்க. வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்து வதக்கலாங்க. சீக்கிரமாக நல்லா வதங்கும். இந்த கீரை குழம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்ததுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பார்த்திங்கன்னா கை கால் மூட்டு வலி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே இருக்குங்க. இதை வந்து இந்த கீரையை வச்சு அடை செய்வாங்க, தோசை செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி குழம்பு வச்சுட்டோன்னு வைங்க, இது வந்து சூடாக சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆறுனதுக்கு அப்புறம் கூட இதை வந்து சாப்பிட்லாங்க, தப்பே இல்லைங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. அடுத்தது நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாங்க.
தக்காளி நல்லாவே வதங்கட்டுங்க. நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சின்ன பசங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்கள் தோசை கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதுவே இந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா இந்த குழம்புன்னு சொன்னீங்கன்னா கூட அவங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ அந்த அரைச்சி வச்ச கீரையை நம்ம எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், வழவழப்பாக தெரியுதுங்களா? வழவழப்பாக தாங்க இருக்கும். ஆனால் கொதிக்க கொதிக்க அது நல்லா சரியாயிடுங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லாவே வந்து கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே அது கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை, அந்த கீரையோட ஸ்மெல்லு நல்லா வருங்க. பாருங்கள், இந்த குழம்பு வழவழப்பாக தாங்க இருக்கும். ஆனால் நம்ம கொதிக்க கொதிக்க அந்த வழவழப்பு தன்மை சுத்தமாக இல்லாமல் போயிடுங்க. இந்த குழம்பு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். நாம் புளி ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம எவ்வளோ தண்ணி தேவை, எவ்வளோ குழம்பு தேவைன்னு பார்த்து ஊற்றிக்கலாங்க. இப்போது லைட்டாக கொதிக்குதுங்க. நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் முக்கால் டீஸ்பூன் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் மிளகாத்தூள் அரைச்சிருக்கீங்களோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேங்க. புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், புளி கரைச்சி நான் ஊற்றிட்டேங்க.
இந்த குழம்பு வந்து கொதிக்க கொதிக்க கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க. தண்ணி நான் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இது பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்குது. ஆனால் நல்லா கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்னஸ் வருங்க. ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு. ஏதாவது உங்களுக்கு குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு கொதிக்குதுங்க, நல்லா கொதிக்கட்டுங்க. வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் தாங்க, ரொம்ப நேரம் ஆகாது இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. சீக்கிரமாக வச்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், கொதிக்குது, வாசனை நல்லாவே வருதுங்க. இந்த கீரை அரைக்கிறப்ப அரைப்படலைன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, அப்போ தாங்க சீக்கிரம் தான் அரையும். பச்சையாக இருந்த குழம்பு லைட்டாக கொஞ்சம் இந்த கலர் சேஞ்ச் ஆகிடுங்க.
பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிச்சு. பத்து நிமிஷமாக நல்லாவே கொதிச்சுதுங்க. இப்போ நம்ம வந்து குழம்பை இறக்கிடலாங்க. இந்த குழம்பு உண்மையிலேயே உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் அழுத்துங்க. அப்போதாங்க நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. இந்த குழம்ப வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம் வாங்க.
வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு தாங்க அந்த கீரை போட்டேன். இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு குழம்பு வந்திருக்குதுங்க. இதை தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. சூடான சாப்பாட்டில் அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது கூட நீங்கள் அப்பளம் கூட கச்சிட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்புங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.